தமிழ் திரு சமரா மியூசிக் சேனல் வழங்கும் வாழ்வில் மாற்றம். அய்யன் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் தினம் பாருங்க, பகிருங்க. பொருட்பால் அங்கவியல் மூன்று அவை அஞ்சாமை. குறள் எழுநூற்று இருபத்தி ஒன்று. வகையறிந்து வல்லமை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். வகையறிந்து வல்லமை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். பொருள்: சொற்களின் தொகை அறிந்த தூய அறிவாளர்கள் அவையின் தன்மையை அறிந்து வலியவர் அவையிலே வாய் சோர்ந்து எதனையும் பேச மாட்டார்கள். பொருள்: சொற்களின் தொகை அறிந்த தூய அறிவாளர்கள் அவையின் தன்மையை அறிந்து வலியவர் அவையிலே வாய் சோர்ந்து எதனையும் பேச மாட்டார்கள். நன்றியுடன் உங்களில் ஒருவன்.